வணக்கம், நான் தான் உங்கள் டாக்டர் ஷாலினி, சைக்காட்ரிக். சென்னையில் இருக்க ஒரிஜினல் டாக்டர் இல்லைங்க, நான் டுபாக்கூர் டாக்டர். நேற்றுலேருந்து காலாக வந்துக்கிட்டு இருக்குங்க. எடுத்து பேசுனா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதை பற்றி என்ன நினைக்கணும் அப்படின்னு கேட்டால், காளியம்மாள் கட்சியிலேருந்து விலகிட்டாங்கல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இல்லைங்க, அவங்க கொடுத்த லெட்டரை நீங்கள் கவனிச்சிங்களா? கனத்த இதயத்தோட ஒருத்தங்க விலகிறக்கு லெட்டர் எழுதுறாங்க அப்படின்னா இப்படியா லெட்டர் எழுதுவாங்க? அதுவும் நாம் தமிழர் கட்சியோட லெட்டர் பேட்லேயே எழுதி அனுப்புகிறாங்க, நான் வந்து விலக போகிறேன் அப்படின்னு. எனக்கு அந்த லெட்டர்ஸில் ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருக்குது, எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வீடியோவாகவே போட்டுடலாமே தான் வீடியோவாக போட்டேன். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோடு எழுதுகிறேன். கட்சியில் பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையுமாய் உளப்பூர்வமாக என் குடும்பத்திற்கும் மேலாக நேசித்து வந்தேன். இப்போ உங்களுக்கு கூட தோணும், இந்த முதல் லைனே அவ்வளோ அருமையாக இருக்கே அப்படின்னு. கண்டிப்பாக அழகாக இருக்குது. ஏன்னா நம்ம காளியம்மாளுக்கா வெறும் பேச்சாளர் மட்டும் இல்லை, ஒரு கவிஞரும் கூட. ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு தெளிவாக தேடி தேடி கரெக்டாக போட்டிருக்காங்க. எனக்கு என்னமோ இது இப்போ விலகிறதுக்காக உடனே எழுதப்பட்ட லெட்டராக தோணவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாசமாக உட்காந்து நம்ம எப்படி இதிலிருந்து விலகணும், விலகும் போது லெட்டரில் என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணும், அது என்னென்ன வார்த்தை என்ன இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்னு சிற்பி மாதிரி செதுக்கி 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 தான் இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க. காளியம்மாள் பேச்சாளரும் கவிஞரும் மட்டுமல்ல, ஆகச்சிறந்த சிற்பியும் கூட. இப்படியெல்லாம் சொன்னா நீங்களே என்ன லூசு டாக்டர் தான் சொல்லுவீங்க. லூசுக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டர் மாதிரி இல்லை, நீயே லூசு மாதிரி தான் இருக்கேன்னு சொல்லுவீங்க. நேத்துல இருந்து இதை இப்ப வரைக்கும் நீங்கெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது காளியம்மாள் எழுதிய லெட்டர். நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறது காளியம்மாள் எழுத விரும்பிய லெட்டர். உண்மையாலுமே காளியம்மாள் விலகல் லெட்டர் எழுதியிருக்காங்க அப்படின்னா இப்படித்தான் எழுதியிருப்பாங்க. சைக்காலஜிக்குள்ளேயே போய் நம்ம அந்த லெட்டர் என்னன்னு பார்க்கலாம். நாரி போன நாய் தமிழ் உறவுகளுக்கு நாசமா போன வணக்கம். கடந்த 6 வருஷமா உங்க கூடயே தான் சேர்ந்து கேட்டு குட்டிச்சவரா போனதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அந்த கட்சியில எந்த நாயாச்சும் உண்மையை பேசியிருக்கா? என்னையும் சேர்த்துல போய் பேச வச்சிங்க. என்னவெல்லாம் பேசியிருக்கேன்டா உங்களால மனசாட்சிக்கு விரோதமான விஷயங்கள் எவ்வளவோ பேசியிருக்கேன். இந்த நாய்களுக்கெல்லாம் வணக்கம் வைக்கணுமாமா, வச்சு தொலைகிறேன். வணக்கம் வணக்கம். இப்படித்தான் நம்ம காளியம்மாளுக்கா எழுதணும்னு நினச்சிருந்துருப்பாங்க. ஹூனோஸ், நமக்கு தெரியாது.
இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றோம். நமக்கெல்லாம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற பெருங்கனவு கிழிச்சுதாமா. எவனுக்கு தான் அந்த ஆசையெல்லாம் இருந்துச்சு? எவன்டா தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறது? எது தமிழ் தேசியம்? முதல்ல இந்த சீமானுங்கிற சில்லற பையனை சிஎம் ஆக்கிறதா நம்மளோட தமிழ் தேசியம்? இந்த லட்சணத்துல நம்மெல்லாம் ஒன்னா சேர்ந்து உறவுகளா கூடி கிழிச்சோமாமா. இதுல இந்த பாதையை விட்டு நான் விலகிறத நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கா அப்படின்னு யாரா சொன்னா, நான் தப்பிச்சு வந்துட்டேன், முடிஞ்சா நீங்களும் தப்பிச்சு வாங்கடா இப்படி கூட எழுதணும்னு நினைச்சிருப்பாங்க. இப்படிதான் அவங்க எழுதியிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, மாத்தி கூட எழுதியிருக்கலாம். Who knows? இந்த கட்சி என்ன வெங்காயத்துக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சின்னு தெரியுமா நமக்கு? இந்த சில்லற பையன் பண்ண சில்மிஷத்துல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு ஏதோ இந்த நாய்க்கு கொஞ்சம் கூட திக்குவாய் இல்லாததுனால சும்மா கக்குவான் கக்குவான் எதை வேணா முக்குவாங்கிறதுனால இந்த நாய் வாயில வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சுது. அதையும் பணமா மாத்தணும்னு யோசிச்சான். அந்த பிசினஸுக்கு இவன் வச்ச பேரு தான் தமிழ் தேசியம்ங்கிற வெங்காயம். இப்படிதான் காளியம்மாள் எழுதணும்னு மனசார நினைச்சிருந்திருப்பாங்க. என்னதான் சைக்காலஜி டாக்டரா இருந்தா கூட சில விஷயங்களை நம்ம ஓப்பனா இப்படிதான் பண்ணுவாங்க சொல்ல முடியாதுல்ல. Maybe or may not, chances இருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த 14 வருஷத்துல இந்த கட்சிக்காக அவன் பண்ண தியாகங்களையெல்லாம் விட்டு தள்ளுவோம். பண்ணின செலவென்ன, அவன் கை காசு போட்டு பண்ண செலவென்ன, அதை மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். பிச்சைக்கார பையன் அப்படின்னு அவன் சொன்னதை கூட விட்டுங்க, நானே அவனை பிச்சைக்காரன் தான் சொல்லுவேன். அப்பேற்பட்ட பிச்சைக்கார நாயி அப்படித்தான் சொல்லியிருப்பாரு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இந்த பிச்சைக்கார நாயி என்ன செலவு பண்ணான்னு சொல்லுங்க, இல்ல என்னத்தை தான் சம்பாதிச்சு வச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஒருத்தனுக்கு லட்சியம் கனவுங்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா அவன் கையில காசு இருந்தாலும் கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவான். லட்சியத்தையும் கனவையும் நோக்கி போற அந்த பாதையில இழப்பு மட்டும்தான் இருக்குமே தவிர வருவாயின்னு ஒண்ணுமே இருக்காது. யோசிச்சு பாருங்க, இந்த நாய்க்கு தமிழ் தேசிய லட்சியம் வர கிளிக்குதாமா. இப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லத்தான் முடியும், அப்படித்தான் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மேபி வாய்ப்பு இருக்குல்ல, நீங்க கூட கமெண்ட்ல சொல்லலாம். இவன் யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சான்? ஆளுங்கட்சியை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சான். இவன் கட்சி ஆரம்பிக்கும் போது ஆளுங்கட்சியா திமுகவா இருந்துச்சு. உடனே என்ன சொல்லுவான், இலங்கையில் ஏற்பட்ட இழப்புக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லுவான். அதே இழப்பு காலகட்டத்துல நீ எங்க இருந்தடா நாயே, அதுக்காக தான் இன்னைக்கு கோர்ட் வாசல் ஏறி இறங்கிட்டு இருக்க பேயே. இப்படியும் காளியம்மாள் எதுகை மோனையோட பேச முயற்சி பண்ணி இருந்திருக்கலாம். என்ன விஷயத்துக்காக அப்படி எழுதுனாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. உடனே நம்மளோட கருத்தை அவங்க மேல திணிக்க கூடாதுல்ல. 10 பைசாக்கு வழி இல்லாத நாய் பல கோடி ரூபாய்களை செலவு பண்ணிட்டு இருக்க மாசம் மாசம் எங்க குழந்தைங்களையெல்லாம் தாய் வழி கல்வி தான் படிக்கணும், படிப்பு வரலைன்னா வா மாடு மேய்க்க போலான்னு கூப்பிட்டு இருந்த இந்த நாயே அவன் சொன்னதே அவனால கேட்க முடியல. அவன் பெத்த குழந்தைய கொண்டு போய் கான்வென்ட்ல சேர்த்திருக்கான், அதுவும் அமெரிக்கா வழி கல்வியில.
அது மட்டும் இல்லாம சொத்துக்காக அவன் அக்கா பொண்டாட்டியோட அக்கா பையனையும் கொண்டு போய் அதே ஸ்கூல்ல ஃபீஸை கட்டி சேர்த்துருக்கான். எவன் அப்பா வீட்டு காசுடா, எவன் அப்பா வீட்டு காசு, டே அதுவும் உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு கேட்கறதுக்கு மனசுக்குள்ள தோணி இருக்கும் அக்காக்கு. ஆனா நாகரிகம் கருதி எழுதாம விட்டுருக்கலாம். மோனோஸ். கொள்கை தலைவர் யாரு? தந்தை பெரியார் கொள்கை தலைவர். மனித குலத்துக்கு எதிரி யாரு? ஆரிய பார்ப்பனர்கள். இப்படித்தான் அந்த நாய் வாயை வாடகைக்கு விட ஆரம்பிச்சான். இப்ப அதே வாய் எப்படி மாறி இருக்குன்னா, பெரியாரை எதிர்த்து பேசினது கூட தப்பில்லைங்க, பாப்பான் சமமா பாப்பானாமா. ஏன்னா உன்னை ஒருத்தனை பார்த்தா எல்லாத்தையும் அவன் சமமா பாப்பான்னு அர்த்தமாடா பிக்காளி பையல. நான் பிக்காளி பையன் தான் சொன்னேன், அதுக்கு பீப் போடவெல்லாம் அவசியம் இல்லை. அவன் சொன்ன இது என்னங்கிறது அவனுக்கு தான் தெரியும். இதை காளியம்மாள் கண்டிப்பாக எழுதியிருக்கணும். ஏன் எழுதலை அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தமாக இருக்கு. இந்த ஒரே ஒரு நாய் சம்பாதிக்கிறதுக்கு இத்தனை லட்சம் பேத்தோட குடும்பத்தையும் அழிச்சிருக்கான். நீங்க கூட கேட்கலாம், இவனுக்கெல்லாம் சிஎம் ஆகணும்னு ஆசை கிடையாதான்னு. யாருங்க சொன்னா இவனுக்கெல்லாம் சிஎம் ஆகணும்னு ஆசை இருக்குன்னு? இவனுக்கே தெரியுங்க இவனெல்லாம் சிஎம் ஆக முடியாதுன்னு. இவன் கட்சி ஆரம்பிச்சதே ஓட்டு பிரிக்கிறதுக்கு, டீவியேஷன் பாலிடிக்ஸ்க்காக தான். இந்த கட்சியில சேர்ந்த ரெண்டாவது எலெக்ஷன்லயே நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இப்படி எழுதி இருந்திருக்கலாம் காளியம்மாள், எழுதியிருக்கலாம் மேபி தான். நம்ம ஒன்றும் இதைத்தான் எழுதணும்னு கம்பல் பண்ணவெல்லாம் இல்லை, அவங்க எழுத நினைச்சதை சொல்றேன், அவ்வளவுதான். எத்தனை திருட்டுங்க, கொஞ்ச நெஞ்ச திருட்டா? இப்படி ஒரு திருட்டு நாயை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. எதை தொட்டாலும் காசு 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 காசு. இந்த நாயும் அந்த சாட்டை நாயும் பேசுறத பார்த்தா எளிமை மனிதன் காமராஜர், எளிமை மனிதன் ஜீவானந்தம், எளிமை மனிதன் கக்கன் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனா இப்படியெல்லாம் பேசுறதை இந்த நாய்க தன்னோட வாழ்க்கையில ஒரு நாள் கூட ஃபாலோ பண்ணது கிடையாது. குடி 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 மீட்டிங் முடிச்சுட்டு போய் குட்டிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஃபாரின் சரக்கு தான் குடிச்சு நட்டுவாங்களாமா. இந்த நாய்ங்க பேசுறாங்க எளிமையை பத்தி. இப்படி காளியம்மாள் கண்டிப்பா எழுதணும்னு நினைச்சிருந்திருப்பாங்க, எழுத முடியாம போயிருக்கும். இதை விட ஹைலைட் என்னன்னா, இவங்கெல்லாம் பேசுவாங்க பாத்தீங்களா பாலியல் சுரண்டல் பத்தியும் பெண்ணுரிமை பத்தியும். ஐயோ அந்த நாய்ங்க கூட சேர்ந்து இந்த விஷயத்துக்கு ஒத்து ஊத்துனது நினைச்சா இப்போவுமே கேவலமா இருக்கு. செருப்பு கழட்டி என்ன நானே முச்சந்தீல அடிச்சுக்கலாம் போல இருந்தது. இவன் கை வைக்காத பொம்பளை கிடையாதுங்க. அது அந்த கயல்விழிக்கும் தெரியும். அந்த கருவம் என்னத்தை தான் பேசி வச்சிருக்குன்னு தெரியல, என்னென்னமோ தெரிஞ்சே நடந்துட்டு இருக்குது. இவன் இந்த சாட்டை பையன், இந்த இடும்பாவனம், இவங்க யாராவது பொம்பளை விஷயத்துல யோக்கியமா இருந்திருக்காங்களா? இந்த நாயங்களுக்கெல்லாம் பொம்பளை விஷயத்தை பத்தி பேசுறதுக்கே தகுதி கிடையாது. இப்படி காளியம்மாள் உண்மையாலுமே நினைச்சிருப்பாங்க, இது உண்மைங்க, இது உண்மை. ஆனா இந்த நாயங்க பண்ற தெலவர்த்தலத்துக்கெல்லாம் நாங்க கூட நின்னதுக்கு இத இன்னைக்கு ஃபீல் பண்றோம், அனுபவிக்கிறோம். பெரியாரு பொம்பளைங்களை பத்தி தப்பா பேசினாராமா. உனக்கு அந்த ஆசை வந்தா யாருன்னு கூட பார்க்க வேணா போமா அப்படின்னு சொன்னாராமா. இதை பண்ணனதெல்லாம் இந்த நாய் இவனோட சுயசரிதைய பெரியார் சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். உண்மையாலுமே இந்த புன்னகையில சொல்ற மாதிரி சில்ற பையன் சில்ற பையன் தானுங்க. பட்டு சில்றனா சில்ற பட்டு சில்றீங்க. ஃபைனலா காளியம்மாள் லெட்டர்ல என்ன தெரியுமா எழுதணும்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா எழுதல. வாரிசு அரசியல் இதை பத்தி இந்த நாய் இங்க பேசுது. என்னை இவங்க வெளியே அனுப்புனதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட அடுத்த பொதுச் செயலாளர் நான் தான். என்னை விட்டா அந்த கட்சிக்கு நாதி ஏது? இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அறிமுக கூட்டத்துல பார்த்திருப்பீங்கல்ல, எத்தனை கைதட்டு, எத்தனை விசிலு, என்ன சத்தம். என் பேரை கூட சொல்லல, மயிலாடுதுறைன்னு மட்டும்தான் சொன்னாங்க. அன்னைக்கு இருந்துச்சுங்க இந்த காளியம்மாள்னால கயல்விழிக்கும் சீமானுக்கும் எங்கேயோ. உடனே ஆடியோக்கள் வருது, காளியம்மாள் ஒரு பிசுறு, இந்த நாய் வேற பேரன்புல கிழிக்கிறானாமா, பெருங்கோவத்துல நொட்டுறானாமா. ஸோ சாமி, அந்த மாவீரர் தின விழால அந்த ரேம்ப் வாக்கு பார்த்தீங்களா? ரேம்ப் வாக்கு. நான் வர்றப்ப தாங்க கூட்டமே அங்கே களை கட்டுச்சு. அன்னைக்கு நைட் எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சொல்லியாச்சு, காளியம்மாளுக்கு இனிமேல் என்டிகே ஸ்டேஜ் கொடுக்காதீங்கன்னு. இப்படி கூட காளியம்மாள் நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் அந்த கட்சியில் இருக்கும்போது காளியம்மாள் பேசின ஒரே ஒரு உண்மை என்னன்னு தெரியுமா? அதை காளியம்மாளே சொல்லுவாங்க, கேளுங்க.
அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு.
இந்த என்டிகேல சேர்ந்த 6 வருஷத்துல மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம எந்த தங்கு தடையும் இல்லாம நான் பேசின ஒரே ஒரு உண்மை இதுதான். வரும் 10 நிமிட சந்திப்பு. அடுத்த வார்த்தையெல்லாம் போய் தான் பேசினேன். அன்னைக்கு நான் பேசின பொய்கள் தான் இன்னைக்கு எனக்கு எதிராகவே வந்து நிற்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் வாரிசு அரசியல் கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த என்டிகே அடுத்த பொதுச் செயலாளராக வர வேண்டிய என்ன கழட்டி விடுறதுக்கு காரணம் அவன் பொண்டாட்டி, எத்தனாவது பொண்டாட்டின்னு தெரியல, எது உண்மையான பொண்டாட்டின்னு தெரியல. அந்த காளிமுத்தோட ரெண்டாவது பொண்டாட்டியோட ரெண்டாவது பிள்ளைய பொதுச் செயலாளராக்கிறதுக்காக தான் என்னை கழட்டி விட்டுருக்கான். இந்த நாய் வாரிசு அரசியலை பத்தி வாய்கிளிய வேற பேசிக்கிட்டு இருக்குதுங்க. இவன் பேசுறதுக்கும் இவன் செய்யறதுக்கும் துளி கூட சம்மந்தமே இல்லைங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான மனுஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த செபாஸ்டியன் சைமன் தாங்க. இப்படிதான் நம்ம காளியம்மாள் எழுதணும்னு ஃபைனலாக நினைச்சிருப்பாங்க. ஆனா எழுத முடியல. ஆனா என்ன எழுதுனாங்கன்னா, என்னோட இந்த முடிவு பலருக்கும் வருத்தத்தை தரலாம், ஆனால் காலம் முடிவெடுக்கும் என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் அப்படின்னு சொல்ல வந்துட்டு நான் தமிழச்சி தாங்க அப்படின்னு சொல்லணும். சுத்தமான தமிழருக்கும் சுத்தமான தமிழச்சிக்கும் பிறந்த தமிழச்சி மார்பில் பால் குடிச்ச தமிழச்சி தாங்க நானு அப்படின்னு சொல்லணும். இப்படியெல்லாம் நான் சொல்லலைன்னா என்னையும் தெலுங்கச்சி ஆக்கிடுவாங்க இந்த நாயிக அப்படின்னு தாங்க முடிச்சிருக்கணும். இதெல்லாம் நம்மளா சொல்றோம், இதெல்லாம் அந்த அம்மாவோட மனசாட்சி. காளியம்மாள் இப்படியெல்லாம் எழுதணும்னு நினைச்சிருப்பாங்க, இதெல்லாம் அவங்க மனசுக்குள்ள ஓடி இருக்கும் அப்படின்னு அறிவியல் பூர்வமாகவும் உளவியல் பூர்வமாகவும் தான் சொல்றோம். ஒருவேளை இதுல ஏதாவது பொய் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உண்மையான காளியம்மாள் பேசாத பொய்யா இல்ல இந்த கட்சி தான் பேசாத பொய்யா? அவங்க அத்தனை பொய் பேசும்போது நம்ம நாலு உண்மையை பேசுறதுல எந்த தப்பும் கிடையாதுல்ல. சொல்லுவோம் எல்லா உண்மைகளையும் புன்னகையோடையே. நன்றி, வணக்கம்.